ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் jeba tailor பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அருமையான டிப்ஸு சொல்லலான்ட்டு இருக்கிறேன். அதாவது ஒருத்தங்க டாப்ஸில் சேரீயில் டாப்ஸ் தைக்கணும்னு சொன்னாங்க. இதே துணி இதே மாதிரி உங்களுக்கும் வரும். அதாவது அவங்க கொடுத்த சேரீயில் கீழேயும் பார்டர் இருக்குது, மேலே மேல் பக்கமும் பார்டர் இருக்குது. ஆனால் அவங்க கீழே பார்டர் ஃபுல்லாக வேணும்னு கேட்டாங்க, மேலே பார்டர் இல்லாமல் வேணும்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்க ஹைட்டை அளந்து பார்க்கும்போது அப்படி ரெண்டு பக்கம் பார்டரும் நம்ம வேஸ்ட்டு பண்ணும்போது அவங்க ஹைட்டுக்கு பத்தாது அப்படி இருந்துச்சு. அந்த டைமில் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுக்கு ஹைட்டு பத்தாது, மேலே இருக்கிறத நான் கட் பண்ணி வேஸ்ட்டு பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே. அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி வந்தால் சொல்லிடுங்க, அப்படி கண்டிப்பாக அவங்க பிளெயினாக தான் வேணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்டையும் கேட்கும்போது நீங்களும் பிளெயினாக வரணுன்னா ஜாயின் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஹைட்டுக்கு ஏற்றால ஃபுல் டாப்பும் கட்டிங் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். போட் நெக் கேட்டிருந்தாங்க. அப்போ அதில் வந்து மேலே வந்து இந்த பார்டர் வருது, கீழேயும் ஃபுல் பார்டர் வருது. இப்போ இந்த பார்டர் இல்லாமல் வரணுன்னா அவங்கள்ட்ட நான் சொன்னேன், உங்க ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அதனால இங்கே பாருங்கள், சேரீயில் மறுபடி இருந்த கிளாத் எடுத்துருக்கிறேன். இப்படியே நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த பீஸை என்ன பண்ணுங்கள், இதில் கரெக்டாக ஜாயின் பண்ணுங்கள். அவுட் சைடு வெளி சைடு பார்த்து கரெக்டாக அந்த டிசைனு கீழே பாருங்கள், நல்லா கரெக்டாக தெரியும். டிசைனு கீழே இப்படி வர கொஞ்சம் அந்த பக்கம் ஒன்று இன்ச்சு விட்டுக்கோங்க, இந்த பக்கமும் ஒன்று இன்ச்சு விட்டு கரெக்டாக கட் பண்ணிவிட்டு சரியாக இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி அப்படியே நீங்கள் ஒட்டு தையல் போடுங்க. இந்த இடத்துல ஒட்டு தையலும் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டர்னில் நான் எப்படி வெட்டணும்னு உங்களுக்கு சொல்லி தரேன். இப்போ நான் இதை வந்து ஜாயின் பண்ணிட்டு வரேன். ஜாயின் பண்ணிட்டு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், கரெக்டாக நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஜாயின் பண்ணி இப்படி இருக்குது, வெளிப்பக்கம் இந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? இதே மாதிரி இப்படி நீட்டாக ஒரே கலரில் நமக்கு டிசைன் இல்லாமல் வந்துச்சு. இப்போது நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இதே இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நெக்கு ஷேப்பு நமக்கு வேணும். அதனால ஒரு ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் ஒரு பின்னு இதே மாதிரி பின் போட்டுக்கோங்க. இதே மாதிரி பின் போட்டுட்டு கரெக்டாக இந்த ஷேப்புக்கு நம்ம கட்டிங் பண்ண ஷேப்புக்கு பழைய ஷேப்லேயே நீங்கள் இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பீ எல்லா பின்னையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த டிசைனை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க, இந்த பீஸை மட்டும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து கஸ்டமர்கிட்டே சொல்லிட்டோம், இது வந்து ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்கு பிளெயினாக வரும், இல்லைன்னா டிசைன் வரும் அப்படின்னு நம்ம சொல்லி செய்கிறதுனால அவங்க ஜாயிண்ட்டை பற்றி எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் மேல் பக்கம் நீட்டாக இப்போ இருக்குது. ஜாயிண்ட்டும் அவ்வளோவா ஜாயின் பண்ணது மாதிரி தெரியாது. இதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி இது வந்து ஃப்ரண்ட்டு, இனி பேக்கும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இனி இதுக்கு மேலே நார்மலாக நீங்கள் சுடிதார் தைக்கிற மாதிரி நார்மலாக லைனிங் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.